இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு நாடாளுமன்ற தேர்தலுக்கு பிறகு தமிழ்நாடு சட்டப்பேரவை கூட்டத்தொடர் தொடங்கி நடைபெற்று வருகிறது. இந்த சட்டப்பேரவை கூட்டத்தொடர் தொடங்கும் பொழுதே பல்வேறு சர்ச்சைகளும் சிக்கல்களும் இருந்தன. கள்ளக்குறிச்சி விவகாரம் பெரும் சர்ச்சையை ஏற்படுத்தி இருந்தது. அது தொடர்பான விவாதத்தோடு சேர்ந்து பல்வேறு மானிய கோரிக்கைகளும் நடைபெற்று வருகின்றன. அந்த மானிய கோரிக்கைகளுக்கு இடையில் ஆதிதிராவிடர் நலத்துறையின் மீதான மானிய கோரிக்கையின் பொழுது ஆயிரம் விளக்கு சட்டப்பேரவை உறுப்பினர் எழிலன் பேசியிருக்கும் பேச்சு கவனத்தை ஈர்த்திருக்கிறது. ஆதிதிராவிடர் நலத்துறை என்பது கலைஞருடைய மனதுக்கு நெருக்கமான துறைகளில் ஒன்று. இந்த துறையினுடைய திட்டங்கள் ஒவ்வொன்றும் மனதுக்கு நெருக்கமானதாக மட்டுமல்லாமல் இந்த துறையை சரியாக நிர்வகிப்பதுதான் திராவிட இயக்கத்தினுடைய நீட்சியாக இருக்க முடியும் என்றும் அவர் கருதினார் என்கின்ற வகையில் பல்வேறு விஷயங்களை சுட்டிக்காட்டி பேசியிருக்கிறார். சட்டப்பேரவை உறுப்பினர் எழிலன் முன்வைத்த நான்கு கோரிக்கைகள் பலரது கவனத்தையும் ஈர்த்திருக்கிறது. அந்த கோரிக்கைகள் என்னென்ன, தமிழ்நாடு அரசுக்கு அவர் முன்வைத்த கோரிக்கைகளின் முக்கியத்துவம் என்ன என்பது பற்றித்தான் இன்றைய Kodaangi. கடந்த வாரம் தொடங்கிய தமிழ்நாடு சட்டப்பேரவை கூட்டத்தொடர் தொடர்ந்து நடைபெற்று வருகிறது. பல்வேறு துறைகளின் மீதான மானிய கோரிக்கைகள் தொடர்ந்து விவாதிக்கப்பட்டுக் கொண்டிருக்கின்றன. அதில் ஆதிதிராவிடர் நலத்துறையின் மீதான மானிய கோரிக்கையின் பொழுது பேசிய ஆயிரம் விளக்கு சட்டப்பேரவை உறுப்பினர் மருத்துவர் எழிலன் பல்வேறு விஷயங்களை சுட்டிக்காட்டியிருக்கிறார். இந்த சட்டப்பேரவை பல்வேறு முக்கியமான நிகழ்வுகளை கடந்து வந்திருக்கிறது. ஆதி திராவிடர் நலத்துறையின் மீதான பல்வேறு கோரிக்கைகளை இந்த அவையில் வைத்து விவாதித்து தீர்வு கண்டிருக்கிறோம். அந்த வகையில் கலைஞர் பல்வேறு முற்போக்கான சட்ட திட்டங்களை இந்த துறைக்கென்று இயற்றி அளித்தார் அல்லது இந்த மக்களினுடைய நலனுக்காக இயற்றி அளித்தார். அம்பேத்கர் நான்கு லட்சம் மக்களோடு பௌத்த மதம் தழுவிய பொழுது அத்தனை பேரும் அவர்களுடைய பட்டியல் இனத்தோர் என்கின்ற அங்கீகாரத்தையும் சான்றிதழையும் இழந்தார்கள். ஆனால் தமிழ்நாடு அரசு, கலைஞர் தலைமையிலான அரசு அதனை கவனம் கொண்டு அம்பேத்கர் பௌத்தம் தழுவியதற்கான காரணத்தை உணர்ந்து பௌத்த மதத்திற்கு மாறினாலும் அவர்களை ஆதி திராவிடராக கருதலாம், அவர்களை அந்த பட்டியலில் தொடர்ந்து நீடிக்கலாம் என்றும் அங்கீகாரத்தை அளித்தவர் கலைஞர். கூடுதலாக தேசிய அளவில் வி பி சிங் தலைமையிலான அரசு அமைந்த பொழுது வி பி சிங்கிடம் இதனை வலியுறுத்தி வி பி சிங் இந்தியா முழுவதற்கும் இதனை நடைமுறைப்படுத்தினார். இன்னும் பல்வேறு சட்டத்திட்டங்களை ஆதி திராவிடர் நலத்துறையிலும் ஆதி திராவிடர்களின் நலன் சார்ந்தும் தமிழ்நாடு அரசு செய்திருக்கிறது. கலைஞர் தலைமையிலான அரசும் இப்போதைய முதலமைச்சர் ஸ்டாலின் தலைமையிலான அரசும் அதனை தொடர்ந்து செய்து கொண்டே இருக்கின்றன. அம்பேத்கரினுடைய பிறந்த நாளை சமத்துவ நாள் என்று அறிவித்தது.
ஆதி திராவிடர் நலத்திற்கான ஒவ்வொரு துறைகளின் மீதான துணை சட்டங்களுக்கும் பாதுகாப்பை அளித்தது. அவர்களுக்கு ஒதுக்கப்படுகின்ற நிதியை அந்த துறைக்கு மட்டுமே பயன்படுத்த வேண்டும் என்று சட்ட பாதுகாப்பை அளித்தது. அரசு பள்ளிகளில் ஆதிதிராவிட மாணவர்களினுடைய நலனை பாதுகாக்கின்ற வகையில் பல்வேறு திட்டங்களை செயல்படுத்தி வருவது என்று பலவற்றை பட்டியலிட்ட மருத்துவர் எழிலன் நான்கு கோரிக்கைகளை தமிழ்நாடு அரசுக்கு முன்வைத்திருக்கிறார். இந்த நான்கு கோரிக்கைகளை அரசுக்கு முன்வைத்ததற்கான முக்கியமான பின்னணி என்னவென்றால், தொடர்ந்து ஆதி திராவிடர் மக்களின் மீதான வன்கொடுமைகள் அதிகரித்து வருகின்றன என்கின்ற புகார் ஒரு பக்கம், மக்களின் மீதான சாதிய வன்கொடுமை தாக்குதல்கள் மற்றொரு பக்கம், பள்ளிகளில் அங்கொன்றும் இங்கொன்றுமாக நடந்து வருகின்ற சாதிய மோதல்கள் என்று பல விவகாரங்களும் தொடர்ந்து பேசுபொருளாக இருக்கின்றன. இதனை தமிழ்நாடு அரசு கவனத்தில் எடுத்துக்கொண்டு சரியான சட்டங்களை வகுக்க வேண்டும் என்றும் இதனை முறையாக கையாள வேண்டும் என்றும் கோரிக்கைகள் வைக்கப்படுகின்றன. அதன் ஒரு பகுதியாகத்தான் நீதிபதி சந்துருவின் தலைமையில் தனிநபர் ஆணையம் ஒன்று அமைக்கப்பட்டு நீதிபதி சந்துருவும் அறிக்கை ஒன்றை தமிழ்நாடு அரசுக்கு வழங்கியிருக்கிறார். அந்த அறிக்கையில் இருக்கின்ற பல்வேறு விஷயங்கள் விவாதிக்கப்பட வேண்டிய சூழ்நிலையில் அதில் மாணவர்கள் கைகளில் கயிறு கட்டக்கூடாது என்பதை மட்டுமே பிரதானப்படுத்தி வைத்து அதை பெரும் சர்ச்சையாக மாற்றிக் கொண்டிருக்கிறது பிஜேபி. இந்த நிலையில்தான் தமிழ்நாடு அரசுக்கு சட்டமன்ற உறுப்பினர் எழிலன் வைத்திருக்கக்கூடிய கோரிக்கைகள் முக்கியத்துவம் பெறுகின்றன. நிர்வாக ரீதியாக இந்த ஆதிதிராவிடர் நலத்துறையில் நாம் என்னென்ன மாற்றங்களை செய்ய வேண்டி இருக்கிறது என்பது குறித்து அவர் பேசியிருக்கிறார். மாவட்ட ஆதிதிராவிடர் நல்வாழ்வு அலுவலர் என்கின்ற பொறுப்பு எல்லா மாவட்டங்களிலும் இருக்கிறது. அந்த பதவிக்கு வருகின்ற அதிகாரிகள் அத்தனை பேரும் அந்த பதவிக்கு வந்து சேரும் பொழுது வயதாகி விடுகிறது, அல்லது அந்த பதவிக்கு அவர்கள் அனுப்பப்படுவதே ஏதோ தண்டனை பதவியாகவே வழங்கப்படுகின்ற நிலை தொடர்ந்து இருந்து கொண்டிருக்கிறது. அப்படி இருக்கின்ற சூழ்நிலையில் ஆதிதிராவிடர் மக்களுக்கான நலத்திட்டங்களை அந்த அலுவலகத்தின் மூலமாக செய்வதில் பெரும் சுணக்கம் ஏற்படும். ஆகையினால் புதிய முனைப்புள்ள இளைஞர்களை அந்த பதவிக்கு அனுப்ப வேண்டும். ஒவ்வொரு ஆண்டுக்கு என்று ஒரு முறையும் சுழற்சி முறையில் அங்கு அதிகாரிகளை நியமித்து இளைய அதிகாரிகளின் மூலமாக திட்டங்களை மக்களுக்கு கொண்டு போய் சேர்க்கின்ற வேலைகளை சரியாக செய்ய வேண்டும். அப்போதுதான் அரசு முன்னெடுக்கின்ற பல்வேறு திட்டப்பணிகளும் மக்களை நேரடியாக சென்றடையும் என்பதை நாம் உறுதிப்படுத்த முடியும் என்று தெரிவித்திருக்கிறார். கூடுதலாக ஆதிதிராவிடர் மாணவர்கள் தங்கியிருக்கக்கூடிய விடுதிகளில் தரமான உணவு வழங்க வேண்டும் என்பதையும் வலியுறுத்தி பேசியிருக்கிறார். ஒவ்வொரு ஊருக்கும் தமிழ்நாடு விளையாட்டு மேம்பாட்டுத்துறை அமைச்சர் udhayanidhi stalin செல்லும் பொழுதும் அந்த ஊரில் இருக்கக்கூடிய ஏதோ ஒரு பள்ளிக்கூடத்திற்கு சென்று அங்கு காலை உணவு சாப்பிடும் வழக்கத்தை கொண்டிருக்கிறார். காரணம், அங்கு இருக்கக்கூடிய பள்ளிக்கூடத்தில் வழங்கப்படுகின்ற உணவு தரமானதாகவும் அந்த மாணவர்களுக்கு உரியதாகவும் வழங்கப்படுகின்றதா என்பதை உறுதி செய்வது ஒரு பக்கம், மகளிர் சுய உதவி குழுவின் மூலமாக அங்கு உருவாக்கப்பட்டிருக்கின்ற மாணவர்களுக்கு தோதான இந்த சூழலில் தன்னையும் ஐக்கியப்படுத்திக் கொள்ளுதல் என்பது இன்னொரு பக்கம் என்று பல வகைகளில் அது சரியானதாக இருக்கிறது. அதே போல ஆதி திராவிடர் மாணவர்கள் தங்கியிருக்கின்ற விடுதிகளில் தரமான உணவு வழங்கப்படுவதை உறுதி செய்கின்ற வகையில் அங்கும் மகளிர் சுய உதவி குழுக்களின் மூலமாக உணவு தயாரித்து மாணவர்களுக்கு வழங்கும் வழிவகையை ஏற்படுத்தி தர வேண்டும் என்று பேசியிருக்கிறார். இந்த கோரிக்கையும் முக்கியமானது என்று அரசியல் நோக்கர்கள் கருதுகின்றனர். காரணம், தமிழ்நாட்டில் உணவு பழக்க வழக்கம் என்பது சாதி அடிப்படையிலானதாகவே இருந்திருக்கிறது. நீண்ட காலமாக இருந்த இந்த வழக்கங்களை எல்லாம் சத்துணவு திட்டத்தின் மூலமாகவும் காலை உணவு திட்டத்தின் மூலமாகவும் நாம் இப்போது உடைத்துக் கொண்டிருக்கிறோம். ஆனாலும் கூடுதல் அக்கறை செலுத்தி ஆதி திராவிடர் விடுதிகளிலும் இது போன்ற திட்டங்களை நாம் செயல்படுத்தும் பொழுது அந்த மாணவர்களுடைய கல்வி வளர்ச்சியும் பொருளாதார வளர்ச்சியும் இன்னும் மேம்பட்டதாக இருக்கும் என்கின்ற வகையில் வைக்கப்பட்டிருக்கின்ற இந்த கோரிக்கை மிகவும் முக்கியமானது என்று கருதுகிறார்கள். கூடுதலாக ஒவ்வொரு துறையின் கீழும் ஆதி திராவிடர் நலனுக்கான நிதி என்பது ஒதுக்கப்படுகிறது. அப்படி ஒதுக்கப்படுகின்ற நிதிக்கு அரசு பாதுகாப்பளிக்கும் வகையில் துணை சட்டங்கள் பாதுகாப்பு என்பதை கொடுத்திருந்தாலும் கூட அது முறையாக அந்த துறையால் கையாளப்படும் பொழுதுதான் அந்த மக்களுக்கு சரியாக சென்று சேரும் என்கின்ற வகையில் ஆதி திராவிடர் நலத்துறையே அனைத்து நிதி பகிர்வுகளையும் கண்காணிக்கின்ற வகையில் இன்டர்செக்டார் கோஆர்டினேஷன் கமிட்டி ஒன்றை அமைக்க வேண்டும் என்று வலியுறுத்தி பேசியிருக்கிறார். மேலும் ஆதி திராவிடர் நலத்துறையில் மட்டுமல்லாமல் ஆதி திராவிடர் வகுப்பைச் சேர்ந்த பல்வேறு நபர்களும் இப்போது உள்ளாட்சி பிரதிநிதிகளாக தேர்வாகி இருக்கிறார்கள். அவர்கள் சரியாக செயல்பட முடியாத நிலை இருக்கிறது. அப்படி சரியாக செயல்பட முடியாத நிலையை எல்லாம் அவர்கள் வெளிப்படையாக பேசுவதற்கு ஒரு கிரீவன்ஸ் செல் அமைக்கப்பட வேண்டும் என்றும் கோரிக்கை வைத்திருக்கிறார். அம்பேத்கர் சொல்லிய வாசகம் ஒன்றையும் ezhilan சுட்டிக்காட்டியிருக்கிறார். சாதி என்பது ஒரு மனநோய் என்று குறிப்பிட்டது மட்டுமல்லாமல் தன்னுடைய மருத்துவத்துறை ரீதியான உதாரணத்தோடு அதை விளக்கவும் முனைந்திருந்தார். மருத்துவத்துறையில் வித்ட்ராயல் எஃபெக்ட் என்று குறிப்பிடுவார்கள். சிகரெட்டை தொடர்ந்து புகைக்கின்ற ஒருவர் அந்த சிகரெட்டை விட்டதற்கு பிறகு யார் அந்த சிகரெட்டை கையில் வைத்திருந்தாலும் ஒரு பதற்றமும் பரபரப்பும் ஏற்படும். நீண்ட காலமாக மது குடிக்கும் பழக்கம் உள்ள ஒருவர் மது குடிக்கும் பழக்கத்தை கட்டாயமாக கைவிட வைக்கப்பட்ட பிறகு அவர் யாராவது ஒருவர் மதுவை பற்றி பேசினாலோ அல்லது மது குடிப்பதை பற்றி பேசினாலோ அல்லது மது குடித்துக் கொண்டிருந்தாலோ அவருக்கு அது பெரும் பாதிப்பை மனதளவில் ஏற்படுத்தக்கூடியதாக இருக்கும். அதே போல நீண்ட காலமாக இந்தியாவினுடைய சாதிய படிநிலை சமூகத்தில் அதிகாரத்தை ருசித்து பழகிய ஒரு வர்க்கத்திற்கு இப்போது அந்த அதிகாரத்தை கேள்வி எழுப்புகின்ற ஒரு அரசு அமைந்து விட்டால் அதனை எதிர்த்து பேச முடியாத நிலை ஏற்படுகிறது. அதனால் எப்படியாவது அந்த மக்களின் மீது இருக்கக்கூடிய வக்கிரத்தை ஏதாவது ஒரு வகையில் இறக்கி வைத்துக் கொண்டே இருக்கிறார்கள். அதனுடைய ஒரு வெளிப்பாடுதான் நாங்குநேரி பள்ளிக்கூடத்தில் நடைபெற்றது. அதனுடைய ஒரு வெளிப்பாடுதான் நெல்லையில் கம்யூனிஸ்ட் கட்சி அலுவலகம் தாக்கப்பட்டது. அதனுடைய ஒரு வெளிப்பாடுதான் தொடர்ந்து அரங்கேறி வருகின்ற ஆணவ படுகொலைகள் என்று பட்டியல் போட்ட ezhilan அதற்கு தீர்வாக தமிழ்நாடு அரசு வன்கொடுமைகளை தடுப்பதற்கான ஒரு பாரிய அளவிலான சட்டத்தை கொண்டு வர வேண்டும் என்று பேசியிருக்கிறார். மாணவர்கள் முதல் அத்தனை பேரையும் பாதிக்கின்ற இந்த சாதிய ஒடுக்குமுறை என்பது மாணவர்கள் முதல் சமுதாயத்தில் பலரையும் பாதிக்கின்ற இந்த சாதிய ஒடுக்குமுறைகளை களைய வேண்டும் என்றால் இது குறித்து விரிவான ஆய்வுகளை மேற்கொண்டு இதற்கான வன்கொடுமை தடுப்பு சட்டங்களை நாம் சிறப்பாக உருவாக்கவே வேண்டும் என்று பேசியிருக்கிறார் மருத்துவர் எழிலன். இந்த நான்கு கோரிக்கைகளை தமிழ்நாடு அரசு பரிசீலிப்பது என்பது இந்த காலத்தில் மிகவும் முக்கியமானது என்று சுட்டிக்காட்டுகிறார்கள் சமூக ஆர்வலர்கள். காரணம், தொடர்ந்து சாதிய மோதல்கள் அதிகரிக்கிறதா இல்லையா என்பதை நாம் ஆய்வுகளின் அடிப்படையில் தான் பேச முடியும். ஆனால் அடுத்தடுத்து அரங்கேறி வருகின்ற இந்த சம்பவங்கள் தொடர்ந்து மக்கள் மத்தியில் ஒரு பதற்றமான சூழலை உருவாக்கி வைத்திருக்கிறது. கூடுதலாக ஒன்றியத்தில் பதவியேற்றிருக்கின்ற இந்துத்துவ அரசு இன்னமும் தன்னுடைய வீரியத்தை குறைப்பதாக இல்லை. மேலும் பல்வேறு வகைகளில் ஊடுருவலை இந்தியாவின் சமூக அமைப்புகளில் செய்ய காத்திருக்கின்றது. இந்த சூழ்நிலையில் தமிழ்நாடு விழிப்புடன் இதனை எதிர்கொண்டால் மட்டும்தான் இதனை சரியாக தமிழ்நாட்டால் எதிர்கொள்ள முடியும் என்று சுட்டிக்காட்டுகிறார்கள். கூடுதலாக எழிலன் குறிப்பிட்டது போல தமிழ்நாட்டில் மட்டும்தான் சாதியை சமுதாய ரீதியாக மட்டுமல்லாமல் அரசியல் ரீதியாக அமைப்பாய் திரண்டு சரியாக எதிர்த்த இயக்கம் ஒன்று உருவானது. அது நீதி கட்சியாக, திராவிடர் கழகமாக, திராவிட முன்னேற்ற கழகமாக எந்த வடிவத்தை எடுத்திருந்தாலும் நம்முடைய நோக்கம் சாதி ஒழிப்பு என்பதாக இருக்க வேண்டும். அதற்கு நாம் நம்முடைய உறுதிப்பாட்டை வெளிப்படுத்தும் வகையில் இந்த நடவடிக்கைகளை மேற்கொள்ள வேண்டும் என்று அவர் பேசியிருக்கும் இந்த பேச்சு பலரிடமும் வரவேற்பை பெற்றிருக்கிறது. தமிழ்நாடு அரசு உரிய கவனம் கொண்டு இந்த கோரிக்கைகளை பரிசீலிக்கிறதா? பொறுத்திருந்து பார்ப்போம்.